ஒருவேளை சிநேரம் அவர்கள் குளிசைகள் பாவிக்காமல் விடுவதனால் திடீரென்று மருந்துகளை எதிர்ச்சியாக கருத்துக்களை தெரிவிக்கிறார் ஆக குறைந்தது ஒரு கூகுளிலே டைப் பண்ணி தொண்ணூறு ரூபாயில் இருக்கிற ஜூஎஸ் முன்னூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வர தெரியாது என்று வந்திருக்கிறது என்பதை விலகிக் கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாநிலத்தின் அபிவிருத்தியை என்னடைய பார்க்கலாம் அதைக்கு வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரடி இருக்கிறார்கள் மன்னாரில் இருந்து இந்த சபையை த தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தில் கதற்கதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன் உண்மையாகவே நாங்கள் நினைக்கின்றோம் இந்த எதிர்க்கட்சியினர் பலர் எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சனமாக பல குற்றங்களை கூறிக்கொண்டிருந்தார்கள் நாங்கள் அவர்களிடம் ஒன்றை கேட்கின்றோம் இதற்கு முதலில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க முதல் நீங்கள் என்னத்தை கூறினீர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்தால் இந்த நாட்டின் டொலர் டொலர் பெறுமதி அதிகரிக்கும் எண்ணெய் இல்லாமல் போகும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் மின்சாரம் தடைப்படும் என்று பல வதந்திகளை பரப்பினீர்கள் ஆனால் இன்று அது எதுவும் நடைபெறவில்லை இந்த ஓர் ஆண்டுகளில் நாங்கள் இந்த பொருளாதாரத்தை இஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாத்திருக்கின்றோம் நாங்கள் வாகன இறக்குமதியை அனுமதித்த போது பலர் கூறினார்கள் எமது நாட்டின் டொலர் பருமதி அதிகரிக்கும் எமது நாட்டின் டொலர் அதிகரிக்கும் என்று ஆனால் இந்த நாட்டில் டொலர் என்பது பொருளாதாரம் என்பது இஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே நேரம் சுற்றுலாத்துறையை எடுத்துக்கொண்டால் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி மாளிகைகளை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி இவர்கள் சுற்றுலாத்துறைகளிடம் ஒப்படைத்து நிற்கின்றார்கள் ஏனென்றால் இந்த நாட்டை சுற்றுலாத்துறையில் இந்த நாட்டை மேலும் முன்னேற்றும் போது இந்த நாடு மக்களுடைய செல்வங்கள் அதிகரிக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆண்டில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் பயணித்த பயணித்திருக்கின்ற இலங்கையை நோக்கி அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றுலா பயணிகள் வருகை என்பது குறைவாக இருக்கிறது ஏனென்றால் நாங்கள் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சுற்றுலா மையங்களை இனங்காணாத ஒரு பின்னோக்கி நீப்பதற்கு காரணம் அந்த பிரதேசங்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகையை தடுத்திருக்கிறது அந்த வகையில் நமது நாட்டின் ஜனாதிபதியர்கள் வடமாகாணத்திற்கு வந்து உரையாற்றும் போது கூறியிருந்தார் அதிகளவான பிரதேசங்களை வடமாகாணத்தில் சுற்றுலா வலயங்களாக இனங்கண்டிருக்கிறோம் அந்த வகையில் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை நடைபெற்றிக் கொண்டிருக்கிறது அதற்கு சிறந்த உதாரணமாக பூனேரியில் இருக்கும் கவுதாரணி முனை பிரதேசத்தை ஒரு சுற்றுலா விலையமாக மாற்றுவதற்கு இருநூறு ஏக்கர் காணியை இனங்கண்டிருக்கிறோம் அந்த பிரதேசத்தில் பலர் என்று முதலிடுவதற்கு பூனேரி பிரதேசத்தை நோக்கி புலம்பே தேசத்தில் இந்த உறவுகள் இன்று பூனேரி பிரதேசத்தை நோக்கி நகர்கின்றனர் ஏன் அவர்கள் புலம்பே தேசத்தில் இங்கே வருகின்றார்கள் என்றால் எமது நாட்டின் நம்பிக்கை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டின் ஜனநாயக ரீதியில் முன்னேறிய நாடாக வருகிறது ஏனென்றால் எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்றோம் பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கின்ற நிமித்தமாக புலம்பெயர் தேசத்தின் உறவுகள் பலர் இங்கே முதலிட இந்த சென்ற கிழமை ஒரு ஆஸ்திரேலியாவிலிருந்து மருத்துவ டாக்டர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழருவர் பண்ணை பிரதேசத்தில் முதலிட்டு இருக்கிறார் சுற்றுலாவிலையும் அதே நேரம் அவர் அதிசொகுசு ஏசி போட்ட கப்பல் சிறந்த கப்பல் போக்குவரத்தை நெடுந்துவிக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அவர் தீர்மானித்திருக்கிறார் அதற்கான அதுக்கான உத்தரவாதத்தை மங்களுக்கு தந்திருக்கார் அந்த வகையில் எமது நாடு முன்னேறுவதை எவராலும் தடுக்க முடியாது இங்கே எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் அதே நேரம் இருந்து வந்திருப்பவர்கள் எம்மை அரசாங்கத்தை பார்த்து பல விமர்சனங்களை கூறுகிறார்கள் இந்த அரசாங்கத்தை ஒரு கணமேனும் பின்னோக்கி நகர்த்த முடியாதவர்களது விமர்சத்தின் ஊடாக முன்னோரிக்கொண்டே போகும் என்பதை இந்த கூறிக்கொள்கிறோம் நாங்கள் தூரநோக்கு சிந்தனையுடன் நாங்கள் செயற்படுகின்றோம் அந்த வகையில் நமது நாட்டின் அவர்கள் வடபகுதிக்கு விஷயம் செய்த போது தெங்கு உற்பத்தி விலையம் ஒன்றை அடையாளம் கண்டிருக்கோம் தெங்கு முக்கோண வலயம் ஒன்றை மடவுவதில் இருக்கின்றோம் இந்த ஆண்டு பதினாறாயிரம் ஏக்கர் அளவில் தென்னம் பயிற்சிகை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் தென்னம் பயிற்சிகை செய்வதற்காக அங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு இலவசமாக தென்னங்கண்டுகள் விநியோகிக்கின்றோம் அதே நேரம் உரமானியம் கொடுக்கின்றோம் ஒரேக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா பணங்களையும் கொடுக்கின்றோம் ஏன் செய்கின்றோம் என்றால் தூர நோக்குடன் தெங்கு உற்பத்தி அந்த பிரதேசத்தில் அதிகரிக்கும் போது எமது நாட்டில் ஏற்றுமதியை தெங்கு உற்பத்தி தென்னை தென்னையில் இருந்து வருமானங்களை ஏற்றுமதி செய்வதூடாக இந்த நாட்டில் பொருளாதார முன்னேற்ற முடியும் என்று திடீர் அதுக்காக நாங்கள் கூறவில்லை இன்றைய வைத்த திண்ணம்பளை நாளை காய்த்துவிடும் என்று அதனால் இந்த பொருளாதாரம் என்பது நீண்ட பயண தூரத்தில் ஏற்படும் ஒரு விளைவுதான் இந்த பொருளாதார முன்னேற்றம் அந்த பொருளாதார முன்னேற்றத்தை இன்றை உலக வங்கிகள் உலக தரண நிர்ணயங்களில் கூறுகிறது அதிவேகமாக நாடு முன்னேறி நாடுகள் என்று பட்டியலில் தரப்படுத்தப்பட்டுள்ளது அதனூடாக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் மக்களுக்கும் கூறுகிறோம் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் பல விமர்சனங்களை செய்கிறார்கள் நாட்டின் முன்னேற்றத்தை எவராலும் தடுக்க முடியாது ஒரு சிலர் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யும் விதமாக பல வீதிகளில் சட்டத்தை மீறும் நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள் அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வர நினைக்கின்றார்களோ தெரியாது அல்லது ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக வர முடியும் முடியும் என்று என்ன கருவுடன் அவர் செயற்படுகிறாரோ தெரியவில்லை ஏனென்றால் நான் ஒன்றை கூறுகிறேன் நாங்களும் சட்டத்தை மீறியபடியால் நாங்களும் தடக்கொலையை கட்டி பயன் கட்டித்தான் நாங்கள் வெளியில் வருகின்றோம் என்பதை நாங்கள் கூறுகிறோம் ஒருவேளை சிநேரம் அவர்கள் அது குடிசைகள் பாவிக்காமல் விடுவதனால் திடீரென்று மருந்துகளை பாவிக்காமல் எதேச்சியாக கருத்துக்களை தெரிவிக்கிறாரோ தெரியாது பிறகு வந்து மன்னிப்பு கேட்கிறார்கள் நாங்கள் நேக்கிறோம் இந்த சட்டத்திற்கு கீழ் எல்லோரும் சமம் நாங்களும் சமம் இவர்கள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு எத்தனைக்கிறார்கள் அதை இடைநிறுத்தி மக்கள் நேயம் என்று சிறந்த ஒரு அரசாங்கத்துடன் கைகோட்டு பயணிக்கும்படி அவர்களுடன் கூறுகிறோம் சட்டத்தை மீறும் போது அவர்களுக்கு தண்டனை உறுதி என்று எல்லோருக்கும் இன்று நிறைவிக்கப்பட்டுள்ளது அந்த வகையில் எமது நாட்டை முன்னேற்றுவதற்கு எவரும் இடையூறாக இருக்க வேண்டாம் என்பதை நாங்கள் அதிலும் வடபகுதியில் இருந்து வந்தவர்கள் ஏனென்றால் எமது அரசாங்கம் ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்களை அன்போடு அரவணைக்கின்றன அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்காக இருந்து வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடன் ஒட்டி உறவாடாமல் இந்த ஜனநாயக ஆட்சியை பலப்படுத்துவதற்கு ஆதரவு அளிப்பதனுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுடைய அரசியல் நிகழ்ச்சியை விட்டுட்டு நல்லதொரு அரசாங்கம் அமைந்திருக்கிறது அந்த அரசாங்கத்தை முன்னேற்றும் விதமாக செயற்படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்றால் அரசியல் ரீதியாக உண்மை விமர்சிக்கின்றார்கள் ஏனென்றால் இந்த அரசாங்கத்தை எப்படி எப்படியாவது கவிட்டு விட வேண்டும் என்ற என்ன பொறுப்பிலும் இருக்கிறார்கள் ஏனென்றால் மக்களுக்கு தெரியும் உண்மையின் பக்கம் மக்கள் நிற்பார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது அந்த வகையில் எமது நாடு முன்னேற்ற பாதையை இட்டு செல்வதை எவராலும் தடுக்க முடியாதென்று இந்த எமது நாட்டில் வடபகுதியில் அதிகளவானவர்கள் முதலிட நிற்கின்றார்கள் அதனால் இந்த தேசிய மக்கள் சக்தியுடன் இருந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்கு புகழைக்கார்கள் பழைய அரசியல்வாதிகளை வரைவதற்கு இடமளிக்காதார்கள் என்று அவர்களுடன் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் அர்ஜுனா மந்திரி நன்றி எங்களுடைய ப்ரொஃபஸர் அவர்களே சரி நான் இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த முடிக்கிறேன் எங்களுடைய கபீர் ஹாசிம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மிகவும் நன்றிகள் இந்த மின்சாரம் சம்பந்தமான விலை தொடர்பான பிரச்சனையை கொண்டு வந்து நேரடியாக வருகிறேன் மன்னார் காற்றாலை விவாரா விவகாரம் இப்போது வடக்கு மாநிலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது மன்னார் மண் என்பது வடக்கை பொறுத்த வரைக்கும் மன்னார் என்பது ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான இடம் அந்த மன்னாரிலே ஏற்கனவே முப்பத்தஞ்சு காற்றாலைகள் இருக்கிறது அதற்குப் பிறகு மேலதிகமாக பதினைந்து காற்றாலைகள் மன்னாரிலே போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட போது ஜனாதிபதியிடம் போய் இவர்கள் சந்தித்து கேட்டபோது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் ஒரு மாதத்திலே டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களோட ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை உருவாக்கி மக்களோட கதைத்து அதற்குரிய அனுமதி எடுங்கள் அதற்கு கதைக்க வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரடி இருக்கிறார்கள் மின்னாரில் இருந்து வீடியோவை நான் பார்த்தேன் ஆனால் அப்படி இருந்தும் மறுபடியும் மன்னாரிலே காற்றாலையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள் மன்னார் மக்கள் இப்போது எங்கே போவதன் இவர்களுடைய கதையை நம்பி ஒரு சில பேர் சொன்னார்கள் என்றால் வடக்கு மாநிலத்தில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர போகிறோம் ஒரு சுற்றுலாத்தலத்தை கொண்டு என்னென்றால் அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி நாற்பத்தஞ்சு மின்சார காற்றாலைகளை கொண்டு வர கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும் மன்னார் மண் அழிகிறது கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிகிறது ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மன்னாரில் ஒரு அபிவிருத்தி ஏற்படுத்த முடியும் என்று ஜோதிச்சு பாருங்கள் இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல் ஆக குறைந்தது ஒரு போனிலே கூகுளிலே ஜூஎஸ் டொலர் டூ எல்கேஆர் என்று டைப் பண்ணி இருநூற்றி தொண்ணூறு இருக்கிற ஜூஎஸ் டொலர் 300 டென் ரூபாய்க்கு வர தெரியாது வந்திருக்கிறது என்பதை விலகிக் கொள்ளக்கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாநாடு அபிவிருத்தியை என்னென்ன பாக்கி சற்று சிந்தித்து பாருங்கள் இந்த மீனவர் அமைச்சிட்ட மீன்பிடி அமைச்சிருட்டு ரெண்டு வரைக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு ரெண்டு கிழமை பதில் இல்லை ஆகவே மன்னர் மண் சற்று சிந்திக்க வேண்டும் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது மன்னார் மண் சுடுகாடாகிறது ஆகவே மன்னார் மண் சுடுகாடாக கூடாதென்றால் இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் என்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னார் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு பொடியும் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படும் இந்த மன்னார் மண் என்னுடைய இதயம் போல் அந்த போராட்டத்தில் நான் இருப்பேன் மன்னாரில் இருக்கின்ற சகல மதத்தில் முஸ்லீம் இந்து கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த மன்னார் மண்ணை பாதுகாக்க இந்த இவர்களுடைய அபிவிருத்தி என்ற போர்வையிலே இந்த இவர்கள் கொண்டு வருகின்ற காற்றாள திட்டம் அதே மண் சுரங்கள் இந்த மூண்டை மண் மண் வளங்கள் சுரண்டல் இவற்றை எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாக எதிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கபில் காசிம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் நன்றி